Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மினி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா mini tractor Mahindra Jivo two forty five. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, micro pump, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது மணி நேரம் மட்டுமே வந்து ஓடி இருக்கிறது வண்டி டிராக்டரு. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து இல்லை. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அஞ்சு கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங்கு, ஒன்னேகால் இன்ச்சு ஆர்எம்கேவி கலப்பை, இருபது கத்தி கொண்ட ரொட்டேவேட்டர், இது எல்லாமே அனைத்து பொருள் வந்து விற்பனைக்கு தராங்க. இந்த அனைத்து பொருளோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே கோட்டப்பாளையம் இருக்கலாம் தோட்டம் ஜெகதீஷ் என்பவர்கிட்ட வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர் சேலுக்கு இருந்திருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.